பாக்கியலட்சுமி சீரியல் நேஹா dance episode பற்றிய கருத்துக்கு நேஹா கொடுத்த விளக்கம். பாக்கியலட்சுமி சீரியலில் நேஹா நடனமாடிய எபிசோடு சமூக ஊடகங்களில் பெரும் பேசுபொருளாக மாறியது. அவரது நடனத்திற்கு பலவிதமான கருத்துக்கள் வந்தன. சிலர் பாராட்டியுள்ளனர், சிலர் விமர்சித்தனர். இந்த விமர்சனங்களுக்கு நேஹா தனது அதிகாரப்பூர்வ சமூக ஊடக பக்கங்களில் விளக்கம் அளித்துள்ளார். அவர் கூறியதாவது: எல்லோரும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொருவரும் தங்களுக்கு பிடித்தபடி நடனமாடலாம். தான் ஒரு தொடக்க நிலையாளர் என்றாலும் தனது ஆர்வத்தை வெளிப்படுத்தியதாக கூறியுள்ளார். தனது நடனத்திற்கு வந்த விமர்சனங்களை அவர் ஏற்றுக்கொண்டதாகவும் அதை வைத்து தன்னை மேம்படுத்திக் கொள்வேன் என்றும் தெரிவித்துள்ளார். தனது நடனத்தை பாராட்டிய ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். நேஹாவின் இந்த விளக்கம் சமூக ஊடகங்களில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. பலரும் அவரது நேர்மையான பதிலை பாராட்டியுள்ளனர். இந்த சம்பவம் நமக்கு என்ன கற்றுத்தருகிறது? ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட கருத்து உண்டு. நம்மை பற்றி எப்படிப்பட்ட கருத்துக்கள் வந்தாலும் அதை நாம் அமைதியாக எதிர்கொள்ள வேண்டும். நம் தவறுகளை சுட்டிக்காட்டும் விமர்சனங்களை நாம் ஏற்றுக்கொண்டு அதை வைத்து நம்மை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நமக்கு கிடைக்கும் பாராட்டுகளை நாம் ஏற்றுக்கொண்டு நம்மை ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த சம்பவம் நம் அனைவருக்கும் ஒரு பாடமாக அமைந்துள்ளது. நீங்கள் இந்த சம்பவம் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? கருத்துக்களை பகிரவும்.